الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور ثم الذين كفروا بربهم يعدلون. صدق الله العظيم. அன்பார்ந்த சகோதர பெருமக்களே, உயர்தரமான அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு மிக முக்கியமான பண்புகளை வலியுறுத்தி சொல்கிறது. அதிலே மிக முக்கியமாக அல்லாவை விளங்கிக் கொள்வதையும், அல்லாவினுடைய குதரத்து, அவனுடைய சக்தி, அவனுடைய பண்புகளை நாம் விசுவாசம் கொள்வதும் எமக்கு மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. அல்லாவினால் அறிமுகப்படுத்தப்பட வேண்டிய, அல்லாவினால் அறிமுகப்படுத்தப்படக்கூடிய அவனுடைய பண்புகளில் நாம் குறைந்த அளவுக்கு நாங்கள் மற்றிட்டு அந்த முறையில் நாங்கள் நினைத்தால் சில நேரங்களிலே அல்லாவை விளங்க வேண்டிய அளவுக்கு நாங்கள் விளங்கி கொண்ட மக்களாக மாற மாட்டோம். அவ்விதம் அல்லாவை பற்றி சரிவர விளங்கிக் கொள்ளவில்லையானால் எங்களுடைய ஈமானிலே, எங்களுடைய நம்பிக்கையிலே குறைபாடு உண்டாகிவிடும். இது இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒரு பரிபூர்ணமான முஃமினுடைய பண்பாக இருக்க முடியாது. இன்றைக்கு உங்களுக்கு உயர்தரமான குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லக்கூடிய சூரத்துல் அன்ஆமில் ஆரம்ப ஆயத்திலே இருந்து அல்லாஹ் தன்னை பற்றி சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்கிறான். அவற்றைத்தான் நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால் இவற்றை நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம். ஆரம்ப சூரத்துடைய ஆரம்பத்திலேயே அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமாகும், எல்லா புகழும் அவனுக்குரியதாகும் என்றே அல்லாஹ் துவங்குகிறான். இந்த இடத்திலே ஏன் அல்லாவுக்கு புகழ் சேர்க்க வேண்டும், ஏன் அல்லாவை புகழ வேண்டும், அவன் யார் என்ற விவரத்தை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். எப்படிப்பட்ட அல்லாஹ்? அல்லதி ஹலக சமாவாத்தி வல்லருள். அவன் யார் தெரியுமா? வானத்தை படைத்தவன், வல் அருள் பூமியை படைத்தவன்.
பெரும்பாலும் நாம் எல்லோருமே சொல்லிவிடுவோம், யாரப்பா வானத்தை படைத்தது, யார் பூமியை படைத்ததென்றால் சின்ன பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம் அல்லாஹ் தான் என்று. இந்த இடத்திலே நாம் ஒவ்வொருவருமே வானம் என்பது என்ன, பூமி என்பது என்ன, வானத்திலே என்ன இருக்கிறது, நாம் வானத்தை பற்றி நாம் சொல்கிற பொழுது பேசுகிற பொழுது எல்லா கோள் மண்டலங்களும் வானத்தில் தான் இருக்கின்றன. சூரியன் சந்திரன் அங்கே இருக்கின்றன. எத்தனையோ புதிய புதிய கோள்களை எல்லாம் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மார்க்க ரீதியாக பார்த்தால் சுவர்க்கம் நரகம் என்பதும் கூட வானத்திலே உயர்வத்திலே தான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அரிசு குருஷி என்பது அங்கேதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட விடயங்களை எல்லாம் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. அப்படியானால் வானம் என்று சொன்னால் நமக்கு மேலால் இருக்கின்ற, இன்றைக்கு வேண்டுமென்றால் விஞ்ஞானிகள் சொல்லுவார்கள் வானம் என்று ஒன்று இல்லை என்று. அதற்கு நம்முடைய அறிஞர்கள் சொல்வது என்ன, இன்னும் குர்ஆன் சொல்கிற அந்த வானத்தை இவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. அதாவது நம்முடைய தலைக்கு மேலால் 1000 கிலோமீட்டர், 2000 கிலோமீட்டர், ஏன் ஒரு 30,000 கிலோமீட்டர், 50,000 கிலோமீட்டர் என்று இன்றைக்கு விமானம் செல்லுகின்ற அளவுகளிலே அதுபோன்று சில ராக்கெட்டுகள் செல்லுகின்ற இடங்களை வைத்து அங்கே நிலாவுக்கு சென்றதை பார்க்கிறோம், செவ்வாய் கிரகத்தை நோக்கி பயணிப்பதை பார்க்கிறோம், இன்னும் எத்தனையோ ஆய்வுகளுக்காக வேண்டி செல்வதை எல்லாம் பார்க்கிறோம். இப்படியான ஒரு பிரம்மாண்டமான ஒன்றுதான் சமாவாத்து. இந்த சமாவாத்தை உருவாக்கியவன் யார்? இன்றைக்கு வேண்டுமென்றால் விஞ்ஞான உலகத்தில் உள்ளவர்கள் சொல்வார்கள் அதுவெல்லாம் இயற்கை என்று சொல்லி. இயற்கையிலே எப்படி உருவாக முடியும் இவ்வளவு பிரம்மாண்டமானது? அதற்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இல்லை இயற்கை அல்ல, ஹலக சமாவாதி, அந்த அல்லாஹ் தான் வானத்தை படைத்தான். வானத்திலே இன்னும் என்னென்ன விஞ்ஞான கருத்துக்களினால் சொல்லப்படுகின்றனவோ, நீங்கள் எவற்றையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்கள், அவற்றையெல்லாம் வைத்து பாருங்கள். இவைகளெல்லாம் செய்தவன் யார்? அல்லாஹ் ஒருவன். அதே போன்றுதான் அடுத்த பக்கம் வாருங்கள், பூமி என்பது நாம் எல்லாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமி நமக்கு சாதாரணமாக மண்ணும் கல்லும் மட்டும்தான் தெரிகிறது. ஆனால் பூமியிலே எல்லா விதமான கனிமங்களும் இருக்கின்றன. இரும்பு, செம்பு மற்றும் உண்டான மாணிக்கங்கள், நவரத்தினங்கள், ஏன் இன்றைக்கு எரிபொருளாக இருக்கக்கூடிய பெட்ரோல், கேஸ், எரிமலைகள், இன்னும் இப்படி மனிதனுக்கு தெரிந்தவைகள் இன்னும் தெரியாதவைகள் எவ்வளவு அந்த பூமிக்கு கீழால் இருக்கின்றன.
ஒவ்வொருவரும் நீங்கள் அறிந்தவற்றை, பூமியிலே இருப்பவற்றை சிந்தித்து பாருங்கள். இந்த பூமியிலே மனிதன் வாழ்கிறான், ஜீவராசிகள் கோடான கோடி ஜீவராசிகள். இந்த பூமிக்கு மேலால் இவ்வளவு மரங்களும் செடிகளும் புட்பூண்டுகளும் இவைகள் உருவாகி இருக்கின்றன. அது அல்லாம ஜீவராசிகள், ஊர்வனங்கள், பூச்சி பூரான்கள் இது போன்றவைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பூமியிலே தண்ணீர் இருக்கிறது, இந்த பூமியிலே கடல் இருக்கிறது, கடலிலே மீன் இருக்கிறது, கடலிற்குள்ளே எத்தனையோ பொருட்கள் எல்லாம் இன்று கண்டுபிடிக்கப்படுகின்றன. அவைகள் மனிதன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். இப்படி இந்த பூமியிலே இருக்கக்கூடிய மனிதன் உண்பதிலே இருந்து அவன் உடுத்துகின்ற ஆடை வரைக்கும், அதே போன்று அவன் பாவிக்கக்கூடிய எல்லா பொருட்களும் இந்த பூமியில் இருந்துதான் எடுக்கப்படுகின்றன. இன்றைக்கு எவ்வளவு சொகுசான முறையில் மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அது எங்கிருந்து? வானத்திலிருந்து கொண்டு வரப்படவில்லை. பூமியில் இருந்து, பூமியில் விளைகின்ற பொருட்களிலே இருந்து, பூமியிலே இருந்து தோண்டி எடுக்கப்படக்கூடிய வஸ்துக்கள் இருந்துதான் அவைகள் உருவாகின்றன. அப்படியானால் சிந்தித்து பாருங்கள், இந்த பூமி எவ்வளவு பிரம்மாண்டமானது, இந்த பூமி எவ்வளவு முக்கியமானது. அப்படி என்று சொன்னால் இந்த பூமியை இவ்வளவு சக்தி வாய்ந்த, இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த பூமியை படைத்தவன் யார்? அந்த படைத்தவனை சும்மா விடலாமா? அவனை புகழ வேண்டும் அல்லவா? அவனை துதிக்க வேண்டும் அல்லவா? அவனை தொழ வேண்டும் அல்லவா? அவனுடைய கடமைகளை செய்ய வேண்டும் அல்லவா என்பதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்ல வருகிறான். வஜஅல லுலுமாத்தி வன்னூர், வஜஅல லுதுமாத்தி வன்னூர், அந்த அல்லாஹ்வே இருளை படைத்திருக்கிறான், வன்னூர் நூரை படைத்திருக்கிறான், பிரகாசத்தை படைத்திருக்கிறான். இருளை படைத்திருக்கிறான் என்கின்ற பொழுது நமக்கு சூரியன் மறைந்து விட்டால் இருள் வந்து விடுகிறது, சூரியன் வெளியானால் அங்கே சூரியன் உதித்தவுடன் ஒளி வந்து விடுகிறது. இந்த இரண்டும் மட்டும்தான் நமக்கு தெரிகின்றன. அதாவது இந்த இருள் என்பது ஒரு பூமியிலே தொடர்ந்து இருந்து விட்டால் மனிதனுக்கு என்ன செய்ய முடியும்? மனிதனால் அவற்றை துரத்த முடியுமா? அல்லது தனி வெளிச்சமாகவே சூரியனாகவே இருந்து விட்டால் மனிதனுக்கு எவ்வளவு சிரமமாக இருக்கும். இரவாக பகலாக ஒளியாக இருளாக இப்படியான முறையிலே அல்லாஹ் மாறி மாறி வரச் செய்து கொண்டிருக்கின்ற இந்த ஆற்றல் யாருக்குரியது? இந்த ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்குரியது. அவன்தான் இவற்றை உருவாக்கி தந்திருக்கிறான் என்ற செய்தியைத்தான் இந்த இடத்திலே அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். அவ்வளவு சக்தி வாய்ந்தவன், பிரம்மாண்டமானவன். அது மட்டுமல்லாமல் அவனையே நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற செய்திதான் இவ்வளவு குதரத்தும் ஆற்றலும் அதிகாரமும் இருக்கிற இறைவனை நீங்கள் ரப் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு எல்லாம் செய்தவன் அவன்தான். ஆனால் இன்றைய உலக மக்கள் என்ன செய்கிறார்கள்? இவ்வளவு பிரம்மாண்டமைகள் எல்லாம் பார்த்துவிட்டு அதை படைத்தவனை உதாசீனம் செய்துவிட்டு ஒரு சிலர் நாஸ்திகர்களாக கடவுளே இல்லை என்று வாழ்கிறார்கள். ஒரு சிலர் கடவுள் நம்பிக்கையுள்ளவன் சாதாரண அற்பமான மனிதர்களை அல்லது பேய் பிசாசுகளை அல்லது மரங்களை, செடிகளை அல்லது கற்களை, இப்படிப்பட்டவைகள் தங்களுடைய ரப்பு, தங்களுடைய கடவுள் என்று வணங்குவதை பார்க்கிறோம். இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், சும்மல்லதீன கஃபரு, இறை நிராகரிப்பார் அவர்கள், பிரப்பிஹிம், தன்னுடைய ரப்பாகிய, ரப்பென்றால் இவற்றை படைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவன், அவ்வளவு ஆற்றலுள்ள அந்த தன்னுடைய ரப்பை யஅதிலூன், அவனுக்கு நிகராக வேறு பொருட்களை வைக்கிறார்கள், வேறு பொருட்களை நிகராக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கற்களையும் சிலைகளையும் மண்களையும் மனிதர்களையும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் காபிர்கள் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்திலே சில நேரங்களில் அல்லாவை ஈமான் கொண்டு முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய மக்களும் கூட அவர்களிடத்திலே அல்லாவுக்கு நிகராக சில பொருட்களையோ மனிதர்களையோ ஒரு சிலர் ஒன்று சேர்ப்பது உண்டு. அல்லாவிடத்தில் கேட்க வேண்டியவற்றை மனிதனிடத்தில் கேட்பது, அல்லாவுக்கு செய்ய வேண்டிய சுஜூதை மனிதனுக்கு செய்வது, அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய அளவுக்கு மனிதனையோ மிருகங்களையோ அல்லது இயற்கையினுடைய பொருட்களையோ ஒரு சிலர் அங்கே பயந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படி முஸ்லீம்கள் அல்லாவை விட்டுவிட்டு அவர்கள் இப்படி செய்வார்கள் என்று சொன்னால் அவர்களும் சில நேரங்களிலே இறைவனுக்கு இணையாக மற்றவர்களை கொண்டு போன இடத்திற்கு போய்விடுவார்கள். அதனால் தான் முஃமின்களாக இருக்கக்கூடிய நாமும் அல்லாவை அல்லாஹ் சொன்ன பிரகாரம் நாங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அவன் சொன்ன பிரகாரம் வணக்க வழிபாடுகளை எடுக்க வேண்டும். இங்கே சொல்லப்பட்ட இந்த பண்புகள் ஈமானிய பண்புகள். எங்களுடைய கல்விலே வரவேண்டிய அந்த உறுதி, இந்த உறுதிமானத்திலே நமக்கு சந்தேகம் வந்துவிட்டாலோ அல்லது இவ்வளவு குதிரத்து வல்லமை உள்ள அல்லாவுக்கு நிகராக யாராவது ஒரு மனிதனையோ, அவர் முஸ்லீமான மனிதராக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவராக இருக்கலாம், அல்லது இயற்கையான வேறு ஏதாவது ஒரு பொருட்களையோ கொண்டு போய் சேர்த்தால் கடைசியிலே அவர்களும் சில நேரங்களில் இறைவனை நிராகரித்தவர்களாக மாறிவிடுவார்கள் என்பதுதான் இந்த ஆயத்து நமக்கு சொல்லித் தருகிறது. இவ்விதமாக செய்திகளை ஒவ்வொருவரும் 100க்கு 100 நம்பிக்கை கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பரிபூரணமான ஈமான் அந்த மனிதனுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதை நாம் எச்சரிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அவனை முழுமையாக நம்பி செயல்படுவதற்கு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.